உங்களோட சம்பளம் வந்த வேகத்திலே உங்களோட காசெல்லாம் எங்க போச்சுன்னே தெரியலன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு மட்டும் இந்த பிரச்சனை இல்லைங்க, பல பேர்த்துக்கு இந்த பிரச்சனை இருக்கதான் வந்து செய்யுது. ஏன்னா ஃபினான்ஸை மேனேஜ் பண்றது ரொம்ப கஷ்டம். ஆனா ஒரு சின்ன ஃபார்முலா வச்சு உங்களோட ஃபினான்ஸை ஈஸியா மேனேஜ் பண்ண முடியும்னா என்ன நம்புறீங்களா? அதுதாங்க fifty thirty twenty rule. இந்த ஃபார்முலாவை நம்ம Follow பண்றது ரொம்ப ஈஸி. இந்த ஃபார்முலா சின்ன ஃபார்முலானாலும் இது ரொம்ப எஃபெக்டிவா இருக்குங்க. இந்த fifty thirty twenty ரூல்னா என்ன அப்படின்னா, உங்களோட வருமானத்தை ஃபர்ஸ்ட் மூணா பிரிச்சுக்கணும். உங்களோட வருமானத்துல ஃபர்ஸ்ட் ஐம்பது பர்சன்டேஜ் எடுத்து உங்களோட நீட்ஸுக்காண்டி செலவு பண்ணுங்க. அதாவது உங்களோட அத்தியாவசிய தேவைகள் எல்லாத்தையுமே இந்த ஐம்பது பர்சன்டேஜுக்குள்ள நீங்க பூர்த்தி பண்ற மாதிரி வந்து இருக்கணும். இதுக்குள்ளதான் உங்களோட வீட்டு வாடகை, க்ரோசரிஸு, டிரான்ஸ்போர்ட்டு, இபி பில்லுன்னு சொல்லி எல்லாமே இந்த ஐம்பது பர்சன்டேஜுக்குள்ளதான் வந்து அடங்கணும். அதுக்கப்புறம் உங்களோட வருமானத்துல முப்பது பர்சன்டேஜ் வந்து எடுத்து வச்சுக்கணும். இந்த முப்பது பர்சன்டேஜை நீங்க எதுக்காண்டி செலவு பண்ணலாம் அப்படின்னா, உங்களோட ஆசைகள், அதாவது உங்களோட வான்ஸுக்காண்டி நீங்க வந்து செலவு பண்ணலாம். வெளியே படத்துக்கு போறது, வெளியே போய் சாப்பிட்றது, நீங்க ஷாப்பிங் பண்றது, இது எல்லாமே இந்த தேர்ட்டி பர்சன்டேஜ்க்குள்ளதான் வந்து அடங்கணும். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களோட வருமானத்துல இருந்து கண்டிப்பா இருபது பர்சன்டேஜ் எடுத்து நீங்க சேவிங்ஸ் பண்ணிக்கிட்டே வந்துகிட்டே இருக்கணுங்க. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் கேட்கலாம், எப்பா எனக்கு கடன்லாம் நிறைய இருக்கு, நான் எப்படி சேவிங்ஸ் பண்றதுன்னு கேட்டீங்கன்னா, அட்லீஸ்ட் உங்களால சேவிங்ஸ் பண்ண முடியலனா கூட இந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜை ஒதுக்கி வச்சு உங்களோட கடனை அடைக்கிறதுக்காண்டி நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டே வரணும். இப்போ உதாரணத்துக்கு நீங்க மாசம் அறுபதாயிரம் சம்பாதிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அறுபதாயிரத்துல ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ், அதாவது முப்பதாயிரத்தை பிரிச்சு உங்களோட நீட்ஸுக்காண்டி ஒதுக்கிடணும். அந்த முப்பதாயிரத்துல உங்களோட வீட்டு வாடகை கட்டுறது, நீங்க கிராசரிஸ்க்கு செலவு பண்றது, இது எல்லாத்தையுமே முப்பதாயிரத்துக்குள்ளேயே வந்து முடிச்சுக்கணும். அதுக்கப்புறம் உங்களோட வருமானத்துல முப்பது பர்சன்டேஜ் வந்து உங்களோட வான்ஸுக்காண்டி வந்து ஒதுக்கிடணும். அதாவது பதினெட்டாயிரத்தை நீங்க வெளியே போய் படம் பார்க்கறது, அதுக்கப்புறம் வந்து வெளியே போய் சாப்பிட்றது, நீங்க ஷாப்பிங்க்கு செலவு பண்றது, இது எல்லாத்தையுமே உங்களோட பதினெட்டாயிரத்துக்குள்ளே நீங்க வந்து முடிச்சுக்கணும். அதுக்கப்புறம் உங்களோட வருமானத்துல இருந்து இருபது பர்சன்டேஜ், அதாவது பன்னெண்டாயிரம் நீங்க கண்டிப்பா சேவிங்ஸ் பண்ணியே ஆகணும். இதை வந்து நீங்க சேவிங்ஸாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல வந்து எனக்கு கடன் அதிகமா இருக்கு, அந்த கடனை நான் கட்டணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அந்த கடனை வந்து கட்டுறதுக்கு, கடனை அடைக்கிறதுக்கு இந்த பன்னெண்டாயிரத்தை நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஒரு ஃபார்முலாவை Follow பண்ணி நீங்க வந்து உங்களோட வருமானத்தை பிரிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க எங்க செலவு பண்றீங்க அப்படின்றத ஈஸியா வந்து கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி நம்ம ஜாலிக்காண்டி செலவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கில்ட்டி ஃபீலிங் இல்லாம இருக்கலாம். ஆனா நம்மள பல பேருக்கு எங்க வந்து இன்வெஸ்ட் பண்றது, எங்க இன்வெஸ்ட் பண்ணா நல்ல இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும் அப்படின்னு எதுவுமே தெரியாது. அந்த மாதிரி தெரியாம இருக்கிறவங்க StableMoney ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பல பேங்க்ஸ்ல வந்து ஃபிக்ஸ்டு டெபாசிட்க்கு ஆறு டு ஏழு பர்சன்டேஜ் தான் இன்ட்ரெஸ்ட் வந்து கொடுக்குறாங்க.
ஆனா இந்த ஸ்டேபிள் மணி ஆப் மூலமா பொதுமக்களுக்கு எந்த பேங்க் ஃபிக்ஸ்டு டெபாசிட்க்கு eight point two five percentage interest வந்து கொடுக்குறாங்க, இதுல சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு எயிட் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க அப்படின்றத ஈஸியா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சரிப்பா, இதுல இன்வெஸ்ட் பண்றது எல்லாமே சேஃபா அப்படின்னு நீங்க வந்து கேட்கலாம். இதுல இன்வெஸ்ட் பண்றது எல்லாமே கம்ப்ளீட்லி சேஃப்ங்க. ஏன்னா இந்த பேங்க் எஃப்டிக்கள் எல்லாத்துக்குமே ஆர்பிஐயோட துணை நிறுவனமான டிஐசிஜிசி வந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் காப்பீடு வந்து கொடுக்குறாங்க. அதனால நம்ம மற்ற பேங்க்ல எப்படி இன்வெஸ்ட் பண்றது சேஃபோ அதே மாதிரி இதுவும் கம்ப்ளீட்லி சேஃப் தான். இந்த ஸ்டேபிள் மணி ஆப்போட பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, இது மூலமா நீங்க நிறைய பேங்க்ல வந்து எஃப்டி ஓப்பன் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு பேங்க்லையும் நீங்க செப்பரேட்டா சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்ற அவசியமே இல்லை. இது மட்டும் இல்லாம இந்த ஆப்லேயே நீங்க எப்ப வேணா உங்களோட பணத்தை வந்து நீங்க வித்ட்ரா பண்ணிக்கலாம். நீங்க வித்ட்ரா பண்ண உடனே இன்ஸ்டன்டா உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்து சேர்ந்துரும். இந்த சமயத்துல நீங்க எஃப்டில இன்வெஸ்ட் பண்றதாங்க நல்ல சாய்ஸ். ஏன்னா இப்ப ஆர்பிஐ வந்து ரெப்போ ரேட்டை குறைச்சிக்கிட்டே போறாங்க. இன்னொரு பக்கம் ஸ்டாக் மார்க்கெட்டும் அந்த அளவுக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணல. இப்படி இருக்கும்போது நல்ல இன்ட்ரெஸ்ட்ல உங்களோட எஃப்டியை லாக் பண்ணி வைக்கிறதுக்கு இதுதான் சரியான நேரம். இந்த ஸ்டேபிள் மணி ஆப்பை முப்பது லட்சம் மக்கள் அவங்களோட ஃபிக்ஸ்டு ரிட்டர்ன் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காண்டி நம்பியிருக்காங்க. அதனால நீங்களும் இந்த ஸ்டேபிள் மணி ஆப்பை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா என்னோட டிஸ்கிரிப்ஷன்ல இந்த ஆப்க்கான லிங்கை வந்து கொடுக்குறேன். என்னோட கமெண்ட்லையும் நான் வந்து பின் பண்ணியிருக்கேன். அதை யூஸ் பண்ணி நீங்க இந்த ஆப்பை செக் பண்ணிக்கலாம். இந்த fifty thirty twenty rule வந்து ரொம்ப சிம்பிளுங்க. நீங்க இந்த ஒரு ஃபார்முலாவை வந்து Follow பண்றது மூலமா நீங்க எங்க வந்து பணத்தை வந்து செலவு பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னொன்னா ட்ராக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. மொத்தமா ட்ராக் பண்ணாலே வந்து போதும். ஸோ இந்த ஒரு ஃபார்முலா வந்து நம்ம Follow பண்றது மூலமா நம்ம எக்ஸ்பென்சஸையும் கரெக்டா வந்து கவர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம ஃபியூச்சரையும் கரெக்டாக வந்து பிளான் பண்ணிக்கலாம். இந்த ஃபார்முலாவை நம்ம Follow பண்ணும் மூலமா நம்மளோட வருமானம் அதிகமானாலும் நம்மளோட செலவுகள் அதிகமாகாம ஈஸியா வந்து பாத்துக்க முடியும். இவ்வளோ பெரிய விஷயத்த எப்படிப்பா Follow பண்றது அப்படின்னு கேக்குறீங்களா? ஃபர்ஸ்ட் இந்த ஒரு ஃபார்முலாவை ஒரு மாசம் Follow பண்ணி பாருங்க. ஒரு மாசம் Follow பண்ணி எதுல செலவுகள் அதிகமாகுதுன்னு பாருங்க. ஒருவேளை நீட்ஸ்ல அதிகமா செலவாகுதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வந்து வாடகை அதிகமா கொடுக்குறீங்களா, அப்ப கம்மியான வாடகைக்கு இருக்கிற வீட்டை வந்து மாத்திக்கோங்க. மற்றபடி அதிகமான எக்ஸ்பென்சஸையும் அதிகம் பண்ணாம கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஒருவேளை நீங்க வான்ஸ்ல அதிகமா செலவு பண்றீங்க அப்படின்னா நீங்க வெளியே போய் சுத்துறது, இந்த மாதிரி படத்துக்கு போறது, இதையெல்லாம் குறைச்சு கொஞ்சம் வந்து செலவு வந்து குறைச்சிக்கோங்க. இதை விட பெஸ்டான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களோட வருமானம் வந்தவுடனே டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டைரக்டா சேவிங்ஸ்க்கு போற மாதிரி ஆட்டோமேட்டிக்கா செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த fifty thirty twenty rule நம்மளோட லைஃப்பை ரெஸ்ட்ரிக்ட் பண்றதுக்கு கிடையாதுங்க, நம்மளோட ஸ்பெண்டிங்கை பேலன்ஸ் பண்றதுக்கு தான். இந்த ஒரு ஃபார்முலாவை நம்ம Follow பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ப்ரெசன்ட்லையும் ஹாப்பியாக வந்துருக்கலாம், நம்ம ஃபியூச்சரையும் கரெக்டாக வந்து பிளான் பண்ணலாம். அதனால நீங்களும் இந்த ஃபார்முலாவை கரெக்டாக வந்து Follow பண்ணுங்க. இது மாதிரி ஃபினான்சியல் டிப்ஸை நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காம Follow பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.